الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. இப்போ முஸ்தலஹுல் ஹதீஸ், ஹதீஸனுடைய உசூல்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வர்றோம். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தினுடைய ரெண்டு அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆன், இன்னொன்று சுன்னா. அந்த குர்ஆன் எப்படி பாதுகாக்கப்பட்டதோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டது. குர்ஆன் எப்படி வஹியோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த ஹதீஸுகளும் வஹிதான். இது ஓதப்படக்கூடிய வஹி, அது ஓதப்படாத வஹி. அப்ப குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்லிட்டான், என்ன சொல்லிட்டான்? நானே அந்த ஆயத்து என்னது? ஓ அன்சல்னா இலைக்கிறதுக்கு பைன வருமே, இன்னா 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 நஹனு இல்லை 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 ஹாஃபிதுன்னு வருமே, இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதே போன்று நபி அவர்களுடைய ஹதீஸும் சும்மா இன்ன அலைனா பயானான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ ஹதீஸும் பாதுகாக்கப்பட்டது. அப்போ அல்லாஹு தஆலா நபியினுடைய ஹதீஸை பொய் இல்லாமல், புரட்டு இல்லாமல், மற்ற அறிஞர்களுடைய வார்த்தையிலே இருக்கின்ற பொய் புரட்டுகளை போன்று இல்லாமல் நபி அவர்களுடைய அந்த ஹதீஸுகளை, அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்களுடைய தன்மை, இந்த அஹாதீஸுகளை அல்லாஹ் பாதுகாத்து இனி கியாமத்து வரைக்கும் லாஸ்ட்ல இருக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பதற்கு ஒரு கலையையே அல்லாஹ் உருவாக்கினான். அந்த கலைக்கு பேர் தான் உசூலுல் ஹதீஸ். இந்த கலையை அல்லாஹ் இமாம்கள் மூலமாக ஏற்படுத்த செய்து நபி அவருடைய ஹதீஸ்ல பொய் கலக்காமல் அல்லாஹு தஆலா பாதுகாத்தான். இது உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதருடைய வார்த்தைக்கும் கிடைக்காத ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அல்லாஹ் நபியுடைய வார்த்தைக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். எந்த உதாரணமாக விவேகானந்தர் சொன்னார் அப்படின்டா விவேகானந்தர் தான் சொன்னாரா அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. விவேகானந்தருடைய ஆஷிகீன்கள், பிரியர்கள் விவேகானந்தரை பற்றி மக்கள்கிட்ட நல் மதிப்பு ஏற்படணும்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லாத ஒன்றை வே கா விவேகானந்தர் சொன்னதாக பொய் சொல்லியிருக்கலாம். விளங்குச்சா? இப்போ என்ன செய்யலாம்? இப்படி என்ன செஞ்சிருக்கலாம்?
அறிஞர் அண்ணா சொன்னார், பெர்னாண்ட் ஷா சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், யார் சொன்னாலும் அது அவர் தான் சொன்னாரான்றதுக்கு என்ன கிடையாது, ஆதாரம் கிடையாது. ஆனால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு ஒரு ஹதீஸ் சொன்னால் அது ரசூலுல்லாஹ் தான் சொல்லி இருப்பார்கள், வேற யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, அதில் பொய் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை தான், அவங்க எப்படி சொன்னாங்களோ அந்த வார்த்தை அப்படி நமக்கு ஹதீஸ்ல கிடைக்குது. இதுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தினது தான் இஸ்னாத், அறிவிப்பாளர் தொடர் வரிசை. அறிவிப்பாளர் என்னது என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அறிவிப்பாளர் தொடர் வரிசை. ரசூல்லா இருந்து யார் கேட்டாங்க? சஹாபாக்கள், சஹாபாக்கள் இருந்த தாபியன்கள், தாபியன்கள் இருந்த தபா தாபியன்கள், அவங்கள்ட்ட இருந்த இமாம்கள். இப்படி ஒரு அறிவிப்பாளர் சங்கிலி தொடர் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நபருடைய வார்த்தைக்கும் கிடையாது. இஸ்னாத் அறிவிப்பாளர் தொடர் வரிசைன்ற ஒரு செட்டிங்கை அல்லாஹு தஆலா நபியினுடைய ஹதீஸுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கிறான். காரணம், குர்ஆனை எப்படி அல்லாஹ் பாதுகாக்கிறானோ அதே போன்று தன்னுடைய நபியினுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கலைதான் இந்த உசூலுல் ஹதீஸ். இந்த கலையை வைத்து தான் நபியினுடைய ஹதீஸில் பொய் கலக்காமல், இட்டுக்கட்டுதல் கலக்காமல் பாதுகாக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் இந்த உசூல். அதைத்தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உசூலுல் ஹதீஸ், உசூலுல் ஃபிக்குன்னா அதுதான். உசூல் ஃபிக்குன்னா என்ன? ஃபிக்குகை எப்படி எடுத்திருக்கிறாங்க? ஏன்னா நம்மளால் நேரடியாக போய் குர்ஆன் ஹதீஸை என்ன செய்ய முடியாது, பார்த்து சட்டத்தை பின்பற்றுகிற அளவுக்கு உண்டான அறிவு நம்மள்கிட்ட கிடையாது. இப்போ புகாரில் போய் எடுத்து பார்க்குறீங்க, திரும்ப எடுத்து பார்க்குறீங்கன்னா ஒரு ஹதீஸில் பார்த்தா நின்றுக்கிட்டு பவுல் போகக்கூடாதுன்னு வருது. இன்னொரு ஹதீஸில் பார்த்தா ரசூலுல்லாஹ் நின்று ஒரு முறை பவுல் இருந்தார்கள்னு வருது வச்சுக்கோங்க. இப்போ எந்த ஹதீஸ் அமல் செய்யறது? ரெண்டுக்கும் நடுவில் அமல் செய்யணுமா? அப்போ ஒரு ஹதீஸு என்ன செய்யணும்? ஆ, இப்படி அமல் செய்யறவன் தௌஹீதுக்காரன். அப்போ வந்து நேரடியாக ஹதீஸை பார்க்கும்போது, இப்போ உதாரணமாக வந்து ஒரு ஹதீஸில் வருது, மண் மஸ்ஸ தக்கரஹு ஃபல் யத்தவல்லான்னு வருது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொடுகிறாரோ அவர் ஃபல் யத்தவல்ல, அவர் ஒழு செய்யட்டும்னு வருது. அதே கிதாபில் அதுக்கு அடுத்த ஹதீஸில் ஒன்று வருது, அதுவும் சஹீஹான ஹதீஸ். என்ன வருது? ஒரு ஆராபி வந்து கேட்டார், யார் ரசூலல்லாஹ், மர்மஸ்தானத்தை தொட்டால் ஒழு முறியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹல்ஹிய இல்லா புதாத்தும் மின்ஹு, அதுவும் மற்ற உறுப்பு மாதிரி ஒரு உறுப்பு தானப்பா அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த ஹதீஸை பார்த்தா மற்ற உறுப்பு தொட்டால் எப்படி ஒழு செய்ய தேவையில்லை, அது மாதிரி இதை தொட்டால் ஒழு செய்ய தேவையில்லைன்னு வருது.
இப்போ இங்கே வருது ரெண்டு ஹதீஸ், இப்போ என்ன எப்படி ஃபாலோ பண்ணுறது? இதுதான் இமாம்கள் எதை எடுக்கணும். அப்போ அபு ஹனீஃபா இமாம் அவங்களுடைய இஜ்திஹாதில் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது அது மற்ற உறுப்பை போன்ற ஒரு உறுப்பு தான், எனவே உது தேவையில்லை. அப்போ ஃபல்யத்தவல்லாவுக்கு என்ன அர்த்தம்? அந்த இடத்துல கை கழுவுங்கன்னு அர்த்தம். ஃபல்யத்தவல்லாவுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? கை கழுதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த இடத்துல கை கழுவிக்கோங்கன்னு அர்த்தம். ஷாஃபி இமாம் சொல்றாங்க, இல்லை இல்லை ஃபல்யத்தை ஒழு செய்யணும் கட்டாயம்ன்றாங்க. அதுதான் பேணுதலும் கூட. ஒருவேளை ஒழு செய்யறது தான் கட்ட கடமைன்னு இருந்து இல்லாததை ஃபாலோ பண்ணி இது நமக்கு பிரச்சனையாயிரும் நாளைக்கு. அதுக்கு எது பேணுதல்? ஒழு செஞ்சுட்டு போங்க அப்படின்றதான் பேணுதல்னு ஷாஃபி இமாமுடைய இஜ்திஹாத். ஃபிக்ஹ் எப்படி இஸ்திஹராஜ் செஞ்சிருக்காங்க, சட்டத்தை எப்படி எடுத்திருக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கிறது தான் என்னது உசூலுல் ஃபிக்ஹ். எப்படி குர்ஆன்ல இருந்து, ஹதீஸ்ல இருந்து, இஜ்மால இருந்து, கியாஸ்ல இருந்து எப்படி வந்து சட்டத்தை எப்படி இஸ்திஹ்ராஜ் எடுத்திருக்கிறாங்க, விளங்குச்சா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிக்கிறது தான் உசூலுல் ஃபிக்ஹ். இது தெரியாம இமாம்கள் எப்படி இந்த சட்டத்தை எடுத்தாங்கன்ற இதை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்போ ஒரு ஆலிம் அப்படின்னு இருந்தா உசூல் ஃபிக்ஹ், உசூல் ஹதீஸ் நம்ம படிக்கணும். ஏன்னா மற்றதெல்லாம் கூட தமிழ்ல கூட படிச்சுக்கலாம், இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு தமிழ்ல. ஆனா இது வந்து இதை கம்பல்சரி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு எப்படி சட்டங்கள் எடுக்கிறன்றது தெரியும். விளங்குச்சா? சரி. அப்போ உசூல் ஹதீஸ்ல நம்ம என்ன செய்யறோம்? பிஅத்திபாரி உசூலுஹி இலைனா, ஹதீஸு நம்ம இடத்துல வந்து சேருவதை கவனித்து எத்தனை வகைப்படும்? என்ன வகை? முத்தவாத்திர், ஆஹாத். முத்தவாத்திர் எத்தனை வகை? முத்தவாத்திர லஃப்தி, முத்தவாத்திர மாணவி. முத்தவாத்திருக்கு எத்தனை நிபந்தனைகள்? நாலு நிபந்தனை பார்த்தோம். அடுத்து ஆஹாத். ஆஹாதான ஹதீஸுக்கு எத்தனை வகை? மஷ்ஹூரு, அசீஸு, கரீப். இப்ப பாருங்க, இந்த ஆஹாதான ஹதீஸுகள் இருக்குல்ல, இதனுடைய வகையை இப்ப நம்ம பார்க்க போறோம். தக்சீமு ஹபரில் ஆஹாதி பின் நிஸ்பத்தி இலா குவத்திஹி வ லஅஃபிஹி. என்ன அர்த்தம்? ஆஹாதான ஹதீஸுகளை வகைப்படுத்துவது பின் நிஸ்பத்தி தொடர்பு படுத்துவதை கொண்டு இருக்கா, இலா குவத்திஹி வ லஅஃபிஹி, அந்த ஆஹாதான ஹதீஸினுடைய பலம் பலகீனத்தை கவனித்து இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஆஹாதான ஹதீஸுகளை எதை கவனிப்பதை கொண்டு? அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒரு வகைக்கு பேரு மக்பூல், இன்னொரு வகைக்கு பேரு மர்தூத். மக்பூலான ஹதீஸ்னா என்ன? ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸ். மர்தூத்னா என்ன? ஏற்றுக்கொள்ளப்படாமல் ரத்து செய்யப்படக்கூடிய ஹதீஸ். மக்பூலே மர்தூத். விளங்குச்சா? அப்ப மக்பூல் மர்தூத் என்ற வகை எதுக்கு கீழே வருது?
எதுக்கு கீழே வராது? ஏன்னா முத்தவாத்திர் என்பது மக்பூல். லா ஹாஜத் இலா பஹ்சி அன் அஹ்வாலி ருவாத்திஹி. ஒரு ஹதீஸ் முத்தவாத்திர்னு தெரிஞ்சிச்சுன்னா அதனுடைய அறிவிப்பாடு நிலையை பற்றி ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்மே யக்கீனியை கொடுக்கும், இல்மே லரூரியை கொடுக்கும். அப்ப மக்பூல் மருதூதுன்ற வகையை எதுக்கு கீழே தான் வருது? ஆஹாதுல இருக்கக்கூடிய மஷ்ஹூரு, அசீஸு, கரீப். அப்ப பின் நிஸ்பத்தி இலா குவத்திஹி வல் ஆஃபிஹி, ஆஹாதான ஹதீஸுகள் அதனுடைய பலம் பலகீனத்தை தொடர்புபடுத்துவதை கொண்டு எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். சரி, இப்போ நான் அந்த மக்பூல்னா என்ன மர்தூதுனா என்னன்னு நான் போகல, மக்பூலுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. அல் மக்சதுல் அவ்வல்னு வருது பாருங்க. நம்ம இப்போ முக்கியமான பஹஸுக்கு வந்துட்டோம். இருக்கா இருக்கா? யுக்ஸமுல் ஹபரு அல் மக்பூலு முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது புது கிதாப்ல. யுக்ஸமுல் ஹபருல் மக்பூல், ஒரு மக்பூல் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸு பிரிக்கப்படுகிறது. பின் நிஸ்பத்தி தொடர்புபடுத்துவதை கொண்டு இலா தஃபாவுத்தி மராத்திபிஹி. மராத்திபுனா என்னது? மர்த்தபா. அதனுடைய அந்தஸ்துகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை பிரி கவனிப்பதை கொண்டு, அதனுடைய அந்தஸ்துகளுக்கு மத்தியில் தஃபாவுத்துனா என்னது? ஏற்றத்தாழ்வை தொடர்புபடுத்துவதை கொண்டு ஒரு மக்பூலான ஹதீஸு பிரிக்கப்படும். இலா கிஸ்மைனி ரஈசைனி, தலைமையான ரெண்டு வகையின் பக்கம் பிரிக்கப்படும். எத்தனை வகையின் பக்கம் பிரிக்கப்படும்? ரெண்டு வகையின் பக்கம் பிரிக்கப்படும். என்ன வகை? சஹீஹுன் வ ஹசனுன். என்ன வகை? சஹீஹான ஹதீஸு, ஹசனான ஹதீஸு. இதான் டாப் ரெண்டு. அப்போ மக்பூல் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸ், அது கீழே எத்தனை வகை பிரியுது? சஹீஹுன் ஹசனுன், சஹீஹான ஹதீஸு, ஹசனான ஹதீஸு. வ குல்லு மின்ஹுமா, அந்த ரெண்டு வகை இருக்குல்ல, சஹீஹு ஹசனு, இந்த ரெண்டு வகையிலிருந்து ஒவ்வொன்றும் யுக் யுக்குசமு இலா கிஸ்மைனி ஃபரஐயைனி, அதிலிருந்து பிரிவான ரெண்டு வகை பிரியுது. என்ன வகை? ஹுமா லி தாத்திஹி ஒலி கைரிஹி. இப்ப சஹீஹுன் லி தாத்திஹி, சஹீஹுன் லி கைரிஹி, ஹசனுன் லி தாத்திஹி, ஹசனுன் லி கைரிஹி. எத்தனை வகை ஆயிருச்சே? சஹீஹுன் லி தாத்திஹி, சஹீஹுன் லி கைரிஹி, ஹசனுன் லி தாத்திஹி, ஹசனுன் லி கைரிஹி. அவ மக்பூலான ஹதீஸ் எத்தனை வகைப்படும்? மக்பூலான ஹதீஸ் எத்தனை வகைப்படும்?
ரெண்டு. ஒன்று சஹீஹு, ஹசனு. அதுக்கடுத்து இந்த சஹீஹ் ஹசனும் எப்படி பிரிப்பாங்க?
சஹீஹுன் லிதாத்திஹி.
லி தாத்திஹி லி கைரிஹி, சஹீஹுன் லி தாத்திஹி, சஹீஹுன் லி கைரிஹி, ஹசனுன் லி தாத்திஹி, ஹசனுன் லி கைரிஹி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வாங்க, அஸ் சஹீஹு. சஹீஹான ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ்னா என்ன? ஒரு ஹதீஸ் சஹீஹ்னு சொல்றாங்களே அப்படின்னா என்ன? தாரீஃபுஹு, அதனுடைய தாரீஃப் வரையறை, லுகத்தன், லுகத்துல அஸ் சஹீஹ், சஹீஹ் என்பது லித்து சகீம். சகீம் என்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தை தான் என்னது? சஹீஹ். சகீம்னா என்ன? நோயாளி. நோயாளி என்கிற சகீம் என்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தை என்னது? சஹீஹ். வஹுவ ஹகீகத்துன் ஃபில் அஜ்சாம். ஹகீகத்துல இது எதற்கு சொல்லப்படும்? உடல்கள், உடலுடைய விஷயத்துல சொல்லப்படும். உடல் ஒருத்தருக்கு ஆரோக்கியமா இருந்தா சஹீஹு, உடல் ஒருத்தருக்கு ஆரோக்கியம் இல்லாம இருந்தா சகீம். அசல்ல இந்த சஹீஹ் என்கிற வார்த்தை எதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை? உடலுக்கு பயன்பட, உடல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. மஜாசுன் ஃபில் ஹதீஸி வ சாயிரில் மஆனி. ஆனால் மஜாஸாக ஹதீஸுக்கும் இன்ன பிற அர்த்தத்திற்கும் அந்த சஹி என்கிற வார்த்தை எப்படி பயன்படுத்தப்படுது? மஜாஸா பயன்படுத்தப்படுது. ஹக்கீகத்தாக அஜ்சாமுக்கு பயன்படுத்தப்படுது. மஜாஸாக எதுக்கு பயன்படுத்தப்படுது? ஹதீஸ், ஹதீஸுடைய துறையில பயன்படுத்தப்படுது. இஸ்திலாகன் நல்லா கவனி, இதோட முடிச்சிருவோம், அது தாரிஃப் மட்டும். சஹீஹ்னா என்ன அப்படின்னா ஒரு அஞ்சு நிபந்தனை இருக்கணும். எத்தனை நிபந்தனை? ஒரு ஹதீஸ் சஹீ என்பதற்கு எத்தனை நிபந்தனை? ஐந்து நிபந்தனை. ஃபர்ஸ்ட் நிபந்தனை இத்திசாலு சனத். என்னது? இத்திசாலு சனத், அறிவிப்பாளர் தொடர் வரிசை சேர்ந்திருப்பது, இடையில எந்த விடுபடுதலும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடத்திலே நேரடியாக ஹதீஸை கேட்டிருக்க வேண்டும். இப்போ உதாரணமா என்னிடமிருந்து நேரடியாக அப்துல் ரஹ்மான் கேட்டிருக்கணும், அப்துல் ரஹ்மானிலிருந்து நேரடியாக யூசுப் கேட்டிருக்கணும், யூசுஃப்டிருந்து நேரடியாக ரஹ்மத்துல்லா கேட்டிருக்கணும், ரஹ்மத்துல்லாட்டிருந்து நேரடியாக சாஜித் கேட்டிருக்கணும். இப்போ இந்த அறிவிப்பாளர் தொடர் வரிசையில ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கிட்ட இருந்து என்ன செஞ்சிருக்காரு? நேரடியாக கேட்டிருக்காரு. இடையில எந்த விடுபடுதலும் என்ன செய்யல, இல்லை. இப்படி இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நிபந்தனை. ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்னது? இத்திசாலு சனத், அறிவிப்பாளர் தொடர் வரிசை சேர்ந்திருப்பது. ஓகேவா? ரெண்டாவது நிபந்தனை, இதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவரும் இதுல வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் அனைவரும் நீதமானவர்களாக இருக்க வேண்டும். என்னவா இருக்கணும்? நீதமானவர்களாக இருக்க வேண்டும். நீதமானவர்கள்னா என்ன?
அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் முஸ்லீமா இருக்கணும். என்னவா இருக்கணும்? முஸ்லீமா இருக்கணும். பாலிகா இருக்கணும். பாலிகனா என்னது? பருவ வயதை அடைந்தவரா இருக்கணும். ஆக்கிலா இருக்கணும், பைத்தியமா இருக்கக்கூடாது. பகுத்தறிவு உடையவனாக இருக்கணும். பெரும்பாவம் செய்யாதவனா இருக்கணும். மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் செய்யாதவனா இருக்கணும். ஒரு ஒரு அறிவிப்பாளர் நீதமானவர்னா அது அது அஞ்சு விஷயம் அடங்கியிருக்கு. என்னென்ன? முஸ்லீமா இருக்கணும், பருவ வயதை அடைந்திருக்கணும், அறிவு ஆக்கிலா இருக்கணும், கைர ஃபாசிக் பெரும்பாவியா இருக்கக்கூடாது, மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயலை செய்யாதவராக இருக்கணும். இந்த அஞ்சு விஷயத்தை உள்ளடக்கியவருக்கு தான் என்ன சொல்வோம்?
நீதமானவர்.
நீதமானவர்னு சொல்லுவோம். இப்ப சனதுல இருக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் எப்படி இருக்கணும்? இந்த அடிப்படையில் இருக்கணும், நீதமானவரா இருக்கணும். யாராவது ஒருத்தர் நீதமானவரா இல்லைன்னா கூட அது என்னதுல வராது, அந்த ஹதீஸ் சஹீஹ் என்கிற பட்டியலை விட்டு இறங்கிரும், தரத்துல இறங்கிரும். அப்ப ரெண்டாவது நிபந்தனை என்ன?
நீதமான
நீதமானவரா இருக்கணும். நீதமானவர்னா என்னது?
முஸ்லீமா இருக்கணும், வாலிபா இருக்கணும், ஆக்கிலா இருக்கணும், கைர ஃபாசிக்கா இருக்கணும்,
கைர மஹ்ரூமில் முர்ஆன் கீழே போட்டிருக்கேன். அதாவது மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் செய்யாதவரா இருக்கணும். மூணாவது, இந்த சனதுல இருக்கக்கூடிய ரஹமத்துல்லா, இந்த சனதுல இருக்கக்கூடிய இந்த அறிவிப்பாளர்கள் எல்லாரும் தாமுல் லபுத்தா இருக்கணும். அறிவிக்கும் திறன் பரிபூர்ணம் உடையவராக இருக்கணும். பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடையவராக இருக்கணும். அறிவிக்கும் திறன்னா என்ன? ஒன்று, தன்னுடைய ஆசிரியர் இடத்துல இருந்து எழுதி வச்சு அறிவிச்சாலும் சரி, அதுக்கு பேரு லபுத்து கிதாபத்துன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தன் ஆசிரியர் ஹதீஸ் சொல்வதை இவர் எழுதி வைத்து அதை பிறருக்கு அறிவிப்பது, இதுக்கு பேர் என்னது? லபுத்து கிதாபத். இன்னொன்னு இருக்குது லபுத்து சதுர், மனப்பாடம் பண்ணி அறிவிக்கிறது. தன் உஸ்தாதோட ஹதீஸை கேட்கிறாரு, எழுதிலாம் வைக்கல, அப்படி மனப்பாடம் பண்ணி புகாரி இமாமார் அப்படி அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு லபுத்து இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த லபுத் அறிவிக்கும் திறன் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? தாமா இருக்கணும், பரிபூர்ணமா இருக்கணும். அதுல எந்த குறையும் என்ன செய்யக்கூடாது, ஏற்க இருக்கக்கூடாது. விளங்குச்சா? அப்போ ஒவ்வொரு அறிவிப்பாளரும் எப்படியே இருக்கணும்? அறிவிக்கும் திறன் பரிபூர்ணமானவரா இருக்கணும்.
பரிபூர்ணமா.
அவருக்கு மனன சக்தி குறைபாடு இருக்கக்கூடாது, மண்ட கோளாறு இருக்கக்கூடாது. கரெக்டா கேட்டு கரெக்டா அறிவிக்கணும், அல்லது கரெக்டா கேட்டு எழுதி வச்சு இருக்கிறத இருக்கிற மாதிரி அறிவிக்கக்கூடியவரா இருக்கணும். அப்ப சனதுல வரக்கூடிய அறிவிப்பாளர் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும்? தாமுல் லபுத்தா இருக்கணும். தாமுல் லபுத்துனா அறிவிக்கும் திறன் பரிபூர்ணமானவராக இருக்க வேண்டும். மூணு முடிஞ்சா? அடுத்து நாலாவது கைர ஷுதூத். என்னது? ஷுதூத் இல்லாமல் இருக்க வேண்டும். ஷுதூத்னா என்னது? ஒரு உறுதியான அறிவிப்பாளர் தன்னை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருடைய ஹதீஸுக்கு மாற்றமாக அறிவிக்கக்கூடாது. ஒரு உறுதியா ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர், தோஃபிக்க, ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர் அவரை விட அவுசக்கான அறிவிப்பாளருக்கு மாற்றமாக அறிவிக்கக்கூடாது. எப்படி? உதாரணமா என்னது? ரஹமத்துல்லா சிக்கத்தான அறிவிப்பாளர், யூசுப் அவுசக்கான அறிவிப்பாளர். இவர் உறுதியான அறிவிப்பாளர், இவர் மிகவும் உறுதியான அறிவிப்பாளர். இப்ப ரஹமத்துல்லா அவர் சொல்லக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஹதீஸு அவரை விட மிகவும் அவுசக்காக இருக்கக்கூடிய யூசுப் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுக்கு முரண்படக்கூடாது. அப்படி முரண்பட்டால் அது ஷுதூத் இருக்குன்னு அர்த்தம். விளங்குச்சா? எப்படி? ஒரு உறுதியான அறிவிப்பாளர் தன்னை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு ஹதீஸுக்கு முரண்படாம அறிவிச்சிருக்கணும். விளங்குச்சா? அப்படி முரண்படாம அறிவிச்சாதான் இவர் ஹதீஸ் எதுல வரும்? சஹீல வரும். விளங்குச்சா? நாலாவது நிபந்தனை புரிஞ்சா? அடுத்து அஞ்சாவது நிபந்தனை, அந்த ஹதீஸுனுடைய சிஹத்தை குலைக்கக்கூடிய மறைமுகமான குறை, சின்ன குறை கூட இருக்கக்கூடாது. அந்த ஹதீஸுனுடைய அந்த நம்பகத்தன்மை, அந்த ஹதீஸுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய ஆழமான மறைமுகமான எந்த காரணமும் இருக்கக்கூடாது. அதுக்குள்ள எப்படி இருக்கக்கூடாது? அந்த ஹதீஸுனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய மறைமுகமான ஆழமான சின்ன குறை கூட என்ன செய்யக்கூடாது, அதுல இருக்கக்கூடாது. இல்லைங்கஜா? இப்ப பாருங்க, தாரீஃப் பாருங்க, தாரீஃப் முடிச்சிருவோம். இஸ்திலாஹன் சம மா இத்தசல சனதுஹு, என்ன அர்த்தம்? எந்த ஹதீஸுடைய சனது அறிவிப்பாளர் தொடர் வரிசை சேர்ந்திருக்கிறதோ, எந்த ஹதீ எந்த சேர்ந்திருக்கிறதோ, எப்படி சேர்ந்திருக்கு? பி நக்கலில் அதிலி, நீதமானவர்கள் அறிவிப்பதை கொண்டு. நக்கல்னா அறிவிப்பது, நீதமானவர்கள் அறிவிப்பதை கொண்டு. அல்லாபித்தி என்ன அர்த்தம்? பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடைய நீதமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதை கொண்டு. எப்படி? நீதமான பரிபூர்ண அறிவிக்கும் திறனுடைய அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதை கொண்டு. திறன் பரிபூர்ணமான நீதமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதை கொண்டு ஒரு ஹதீஸுனுடைய அறிவிப்பாளர் தொடர் வரிசை எப்படி இருந்தால்? சேர்ந்திருந்தால். எப்ப இருந்து? அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாஹு, அந்த ஹதீஸுனுடைய அறிவிப்பாளர் தொடர் வரிசையுடைய ஆரம்பத்திலிருந்து இலா முன்தஹாஹு முடியிற வரைக்கும் இருக்கணும். இதுல யாரோ ஒருத்தர் ஆதிலா இல்லைனாலும் அந்த ஹதீஸ் என்னவாகாது. இதுல யாரோ ஒருத்தருக்கு மனன சக்தி குறைபாடு இருந்தாலும் அவர் என்ன, அந்த ஹதீஸ் என்னவாகாது? ஆகாது. விளங்குச்சா? அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாவுனா என்ன அர்த்தம்?
அதனுடைய ஆரம்பத்தில்
ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை. மின் கைரி ஷுதூதின், ஷுதூத் இல்லாமல், வலா இல்லத்தின், எந்தவித இல்லத்தும் இல்லாமல். ஷுதூதுனா என்னன்னு அர்த்தம் புரிஞ்சா? என்னது?
உறுதியான அறிவிப்பாளர் அவரை விட உறுதியான அறிவிப்பாளருக்கு முரண்பட்டிருக்கார்.
ஆ முரண்படாம அறிவிச்சிருக்கணும். இல்லத்துனா என்ன சொன்னோம்? அந்த ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய சின்ன குறை கூட இருக்கக்கூடாது.
சின்ன துறை.
மின் கைரு ஷுதூதின் வலா இல்லத்தின். அப்ப பாருங்க, மறுபடியும் வாசிக்கும் பாருங்க. மா இத்தசல சனதுஹு பி நக்கலில் அதிலில் லாபிதி அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாஹு மின் கைரி ஷுதூதின் வலா இல்லத்தின். நாளைக்கு வரதான் இந்த அஞ்சையும் கேட்க விளக்கி தான் சொல்லியிருக்கேன், இன்னும் வாசிக்கவே இல்லை. தாரீஃப் மனப்பாடம் பண்ணிருங்க, நாளைக்கு கேட்பேன் அந்த அஞ்சையும் விளக்கி.